அனைவருக்கும் மே தின தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். தொழிலாளர் தினத்துடைய வரலாறு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதுகளில் உலகம் முழுவதும் பதினாறுலேருந்து பதினெட்டு மணி நேரம் தொழிலாளர்கள் கட்டாயமான பணியில் ஈடுபடுத்தப்பட்டார்கள். அவங்களுக்கு நல்ல உறக்கமோ உணவோ உறைவிடமோ எதுவுமே இல்லை. அதனால் அவங்களுடைய சிந்திக்கும் திறமே இல்லாமல் போயிடுச்சு. மே மூன்று நான்கு ஆகிய தினங்களில் தொழிலாளர் போராட்டத்தில் தொழிலாளர்கள் கொல்லப்பட்டதோடு தொழிலாளர்கள் கொல்லப்பட்டதோடு ஏழு தொழிலாளர் தலைவர்கள் தூக்கிலிடவும் செய்தார்கள். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது ஜூலை பதினான்காம் தேதி உலக தொழிலாளருடைய சர்வதேச மாநாடு கூட்டம் ஒன்று கூட்டி உலக தொழிலாளர் வர்க்கத்தின் கடவுளாக போற்றப்படும் காரல் மார்க்ஸ், ஏங்கல்ஸ் அவங்க எல்லாருமே சேர்ந்து எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் உறக்கம், எட்டு மணி நேரம் ஓய்வு நிச்சயமா தொழிலாளர்களுக்கு தேவை என்பதை முன்வைத்து பல போராட்டங்களை கடந்து மே ஒன்றாம் தேதி உலக தொழிலாளர் தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. தங்களுடைய உரிமைகளை பெறுவதற்கு ஒரே வழி போராட்டம் மட்டும்தான். போராடுங்க, நிச்சயமா நீங்க வெற்றி அடைவீங்க. வாழ்த்துக்கள்.